இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பட்ஜெட் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் ஆரம்பம். பானின் விலை பத்து ரூபாவால் குறைப்பு. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று திங்கட்கிழமை நாடாளுமன்றத்தில் முன்வைத்ததுடன் அரசாங்கத்தின் எதிர்கால பொருளாதார திட்டங்களையும் முன்மொழிந்தார். இந்த நிலையில் இன்று பதினெட்டாம் திகதி முதல் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நடைபெறும். இரண்டாம் வாசிப்பு நிறைவேற்றப்பட்ட பின்னர் இருபத்தேழாம் திகதி முதல் மார்ச் இருபத்தோராம் திகதி வரை குழுநிலை விவாதம் நடைபெற்று மூன்றாம் வாசிப்பு நிறைவேற்றப்படும். விவாதம் தினமும் காலை ஒன்பதரை முதல் பிற்பகல் ஆறு மணி வரை நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்ட பற்றாக்குறை ரூபாய் இரண்டாயிரத்தி இருநூறு பில்லியனாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஆறு புள்ளி ஏழு சதவீதமாகும். அடுத்த ஆண்டுக்கான மொத்த செலவு ரூபாய் ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூறு பில்லியனாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு வீதமாகும். மேலும் மொத்த வருவாய் மற்றும் மானியங்கள் ரூபாய் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பில்லியனாக இருக்கும். பானொன்றின் விலையை பத்து ரூபாவால் குறைக்க பேக்கரி உற்பத்தியாளர்கள் ஒப்புக்கொண்டுள்ளதாக வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டு அமைச்சகம் இதனை அறிவித்துள்ளது. கோதுமை மாவின் விலையை பத்து ரூபாவால் குறைப்பதாக மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்திற்கமைய இவ்வாறு பானின் விலையை குறைக்க தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இதேவேளை ஏனைய பேக்கரி உற்பத்திகளின் விலையையும் குறைக்க பேக்கரி உற்பத்தியாளர்கள் சங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக அறிவிப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இன்றிலிருந்து அமலாகும் விதத்தில் ஒரு கிலோ கோதுமை மாவின் விலையை பத்து ரூபாவால் குறைக்க பிரீமா மற்றும் செரண்டிப் நிறுவனங்கள் நேற்று தீர்மானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை கொள்வனவு செய்யும் நோக்கில் முன்னதாகவே பணம் செலுத்த வேண்டாம் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கம் வாடிக்கையாளர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் இலங்கை வந்த பின் வாகனங்களை கொள்வனவு செய்யுமாறும் இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவிக்கையில், வாகனங்களுடன் இலங்கைக்கு வரும் முதலாவது கப்பல் பிப்ரவரி பதிமூன்றாம் திகதி ஜப்பானில் இருந்து புறப்பட்டுள்ள நிலையில் விரைவில் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடையும். வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது ஜப்பானிய வங்கிகள் இலங்கை வங்கிகளின் கடனுதவி கடிதங்களை ஏற்றுக்கொள்வதில்லை என்ற வதந்திகள் உண்மையில்லை. கடந்த அரசாங்கத்தின் போது ஏற்பட்ட பிரச்சினைகளாலும் அப்போதைய அரசாங்கத்தின் தலையீட்டினால் கடன் பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டதாலும் வாகன இறக்குமதியின் சில சிக்கல்கள் ஏற்பட்டன. ஆனால் தற்போது அந்த பிரச்சனைகளை தீர்க்கும் நிலைக்கு வந்துள்ளோம். இதன்படி கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்வது தொடர்பான தொண்ணூறு விதமான பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டுள்ளன. வாகனங்களின் இறக்குமதி வெற்றிகரமாக தொடங்கியுள்ளது. இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. வாடிக்கையாளர்கள் ஜப்பான், ஐரோப்பா, தாய்லாந்து மற்றும் துபாய் போன்ற நாடுகளிலிருந்து வாகனங்களை வாங்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.